வெளியூர் மாற்றத்துக்காக நான் காத்துட்ருக்கிறேன்னா இந்த மாதம் உறுதிப்படுத்துங்க. வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ நான் போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பினை தருகின்ற வாய் மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஐயா வெளியூரில் போய் நான் வியாபாரம் போகிறேன், இல்லை வேலைக்கு போக போகிறேன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது நன்றாக இருக்கிறது. உங்களுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். செல்வங்களும் அதிகரிக்கும். நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த வங்கி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள்லாம் விலகிறதுக்கான மாதம். இந்த திருமண பந்தத்தை நாள் குறிக்கின்ற மாதமாகவும் குழந்தை பேர் சித்திக்கின்ற மாதமாகவும் இந்த மாதம் இருக்க போதியா. அருமையாக சொல்லப்போனால் இந்த மாதம் ஒரு ஸ்பெசிஃபிக்கான மாதங்கள். இறை அதாவது ரொம்ப விரயம், கடனில் பிரச்சனை இருந்தது, நோயில் பிரச்சனைங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் விடைவெளி விடும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெல்லாம் இருந்தால் இப்போ வேலைக்கு அந்த வேலைக்காக நம்ம ஓடுற மாதிரி ஒரு பாக்கியம் இருக்கும் இல்லையா, நல்லதே நடக்கும். நாம் என்னென்ன தவறுகள் செய்தோம் அது எல்லாம் எப்படி மாற்றிக்கலாம், அதுக்கு யாருன்னா சொல்யூஷன் சொன்னால் கூட நான் அதில் ஒன்று சேர்ந்து வாழ்ந்துருவேன் அப்படின்ற எண்ணம் எல்லாம் இந்த நேரத்தில் வரப்போகுது. அஸ்த நட்சத்திரக்காரர் விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்கிறது, ஆடை ஆபரணங்கள், வெளியூர் பயணங்கள் இதெல்லாம் எதிர்பார்க்கின்ற மாதமாக இந்த பங்குனி மாதம் உங்களை வழி நடத்தக்கூடிய மாதமாக இருக்க போது அஸ்த நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வளவில்லாத செல்வத்தை கொடுக்கின்ற மாதமாகும். ஓரளவுக்கு செல்வத்தை கொடுக்கும். பிரச்சனை எவ்வளோதான் இருந்தாலும் வெளியூர் பயணங்கள் கண்டிப்பாக அதிகரிக்கையா. உறவினர் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் இந்த மாதம் விலகத்துக்கான மாதம். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் தமிழ் மாதம் என்னென்ன கொடுக்க போகுது? உத்திரம் ரெண்டு மூணு நாலு நாலு பாதம் உடையவர்களும், அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்களும், சித்திரை ஒன்று பாதம் இரண்டாம் பாதம் உடையவர்களும் கன்னிராசியில் வராங்க. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு என்னென்ன கிடைக்க போகுது இந்த பங்குனி மாதம்? உத்தரத்தை பொறுத்த வரைக்கும் வெளியூர் மாற்றத்துக்காக நான் காத்துட்ருக்கிறேன்னா இந்த மாதம் உறுதிப்படுத்துங்க. வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ நான் போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பினை தருகின்ற வாய் மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஐயா வெளியூரில் போய் நான் வியாபாரம் போகிறேன், இல்லை வேலைக்கு போக போகிறேன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது நன்றாக இருக்கிறது. உங்களுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். செல்வங்களும் அதிகரிக்கும். நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த வங்கி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள்லாம் விலகிறதுக்கான மாதம். இந்த திருமண பந்தத்தை நாள் குறிக்கின்ற மாதமாகவும் குழந்தை பேர் சித்திக்கின்ற மாதமாகவும் இந்த மாதம் இருக்க போதியா. அருமையாக சொல்லப்போனால் இந்த மாதம் ஒரு ஸ்பெசிஃபிக்கான மாதங்கள். இறை அதாவது ரொம்ப விரயம், கடனில் பிரச்சனை இருந்தது, நோயில் பிரச்சனைங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் விடைவெளி விடும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெல்லாம் இருந்தால் இப்போ வேலைக்கு அந்த வேலைக்காக நம்ம ஓடுற மாதிரி ஒரு பாக்கியம் இருக்கும் இல்லையா, நல்லதே நடக்கும். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்வியல் மாற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போகிறோம். வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை கொடுக்காத நாட்களாக இந்த பங்குனி மாதம் நிறைய மாற்றத்தை கொடுக்கின்ற மாதமாக இருக்கும். காரணம், நம்ம ராசிநாதனே நீச்சகதி ஏழாம் இடத்துல பெறுவதால் அவர் வக்கரம் நிவர்த்தி அடையும் போது நாம் என்னென்ன தவறுகள் தெரியாமல் தவறு செஞ்சிட்டோமோ, கணவருக்கும் எனக்கும் இல்லை இந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகிட்டு நாம் என்னென்ன தவறுகள் செய்தோம் அது எல்லாம் எப்படி மாற்றிக்கலாம், அதுக்கு யாருன்னா சொல்யூஷன் சொன்னால் கூட நான் அதில் ஒன்று சேர்ந்து வாழ்ந்துருவேன் அப்படின்ற எண்ணம் எல்லாம் இந்த நேரத்தில் வரப்போகுது. அஸ்த நட்சத்திரக்காரர் விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்கிறது, ஆடை ஆபரணங்கள், வெளியூர் பயணங்கள் இதெல்லாம் எதிர்பார்க்கின்ற மாதமாக இந்த பங்குனி மாதம் உங்களை வழி நடத்தக்கூடிய மாதமாக இருக்க போது அஸ்த நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வளவில்லாத செல்வத்தை கொடுக்கின்ற மாதமாகும். ஓரளவுக்கு செல்வத்தை கொடுக்கும். பிரச்சனை எவ்வளோதான் இருந்தாலும் வெளியூர் பயணங்கள் கண்டிப்பாக அதிகரிக்கையா. உறவினர் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் இந்த மாதம் விலகத்துக்கான மாதம். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள் எதனா இருந்தால் அவையெல்லாம் விட்டு கொடுத்து செல்றதுக்கான பாக்கியம் ஏற்படும். ஒரு முறை சென்று வாருங்கள். திருமலை திருப்பதி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறும்பொழுதெல்லாம் உங்கள் வாழ்க்கை தரம் மாறும். வெற்றிவேல் முருகனுக்கு சொல்லி வாருங்கள், முருகா என்று சொல்லுங்கள், உங்கள் வாழ்க்கை தரம் மாறும், நல்லது நடக்கும். கன்னி நட்சத்திரக்காரர்கள் வணக்கம்.